Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில நம்ம நிறைய அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸை பற்றின அன்னோன் ஃபேக்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னா பீஜன். இந்த புறாக்கள் எல்லாத்தையுமே வீட்டில் வளர்த்துறாங்களோ இல்லையோ, பட் எப்படியோ அது சாப்பாடு போட்டு புறாவெல்லாம் வர வச்சிருவாங்க. அது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருக்க, இந்த புறாக்களெல்லாம் நிஜமாவே பாராட்டணுங்க. ஆண் புறா, பெண் புறா, இந்த ரெண்டு புறாவுமே அதோடைய குட்டிகளுக்கு பால் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் பறவைகளில் இந்த ஒரு செக்ஷன் நடக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக புறாக்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒட்டகம் இருக்கு இல்லையா, அது ஐம்பது கலூன்ஸ் ஆஃப் வாட்டரை ஒரு நிமிஷத்துல குடிக்குமா. அப்போ அது எவ்வளோ தாகமாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. கரெக்டு தான், ஒட்டகம் என்ன இங்கேயா இருக்கு, அது துபாயில இருக்கு. அடிக்கிற வெயிலுக்கு அப்புறம் தாகம் எடுக்க தானே செய்யும். நீல திமிங்கலம் இருக்கு இல்லையா, இது தாங்க அனிமலுடைய வகையிலேயே அதிகமாக சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது. லைஃப் ஆஃப் பை படத்தில் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த மாதிரி யானையும் அந்த திமிங்கலமும் கலந்த மாதிரியான ஒரு சவுண்ட் இந்த ப்ளூ வேல் கொடுக்கும் பாருங்க, அதுதான் ஹைலைட்டு. பட் அந்த சவுண்டு தான் அனிமலுடைய வகையிலேயே ரொம்ப லவுடஸ்ட் சவுண்டுன்னு சொல்றாங்க. பாம்புகள் எல்லாத்துக்கும் கண்ணை திறந்துருக்கணும்னு அவசியம் கிடையாதான். பாம்போடைய கண்ணு மூடி இருந்தாலுமே அதால பார்க்க முடியும்னு சொல்றாங்க. பாம்பு அடிக்கடி சட்டையை கழட்டி போடுற மாதிரி பாம்பு கண்ணை கழட்டி போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அதுக்கு கண்ணே இல்லைனாலும் பார்க்கும் அப்படின்னு யார் சொன்னாலும் நம்ம நம்பிடுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு கண்கள் மூடி இருந்தாலும் பாம்புகளுக்கு ரொம்ப ஷார்ப்பான ஐஸ் இருக்கும்னு சொல்றாங்க. செம்மறி ஆடுகளுக்கெல்லாம் ஒரு வயிறு கிடையாது, மொத்தம் அஞ்சு வயிறு. அதனால தான் எப்போ புல்லை பார்த்தாலும் அது பாட்டுக்கு அசை போட்டுக்கிட்டே கிடக்கும். அஞ்சு வயிறு இருக்கிறதுனால சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா புசு புசுன்னு வருது. அப்படி புசு புசுன்னு வந்தால் தானே நமக்கு ஃபர்ரெல்லாம் கிடைக்கும். கம்பளியா போட்டுக்க. நீங்க முதல்ல பார்க்குற கொசுவெல்லாம் அடிக்கிறத நிறுத்துங்க. ஏன்னா நம்மளை கடிக்கிற கொசு எல்லாம் ஃபீமேல் கொசு, ஆனால் ஆண் கொசு அது வெரி பாவம், அது என்றைக்குமே கடிக்கவே கடிக்காதான். இதுக்கப்புறம் நீங்கள் கொசு அடிக்கும் போது அது ஆண் கொசுவா பெண் கொசுவான்னு பார்த்துட்டு அடிங்க. கிவிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பறவையுடைய முட்டை இருக்கு இல்லையா, அந்த முட்டை பார்த்தோம்னா அதோடைய உருவத்துக்கும் முக்கால் சைஸுக்கான முட்டையை இடும்னு சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது கொஞ்சம் பெரிய முட்டையாக தான் பார்க்கப்படுது. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில நம்ம நிறைய விஷயங்கள் அன்னோன் ஃபேக்டான அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில செம கண்டென்ட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.